ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பழைய கிழிஞ்சு போன நைட்டி, பழைய கிழிஞ்ச கால் மிதியடி, இது ரெண்டையும் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு மேட் செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் கிழிஞ்சு போன இந்த மாதிரி கால் மிதியடியை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து மாமா தூக்கி போடலன்னாங்க. இல்லை இருக்கட்டும் மாமா, இதை நம்ம சூப்பராக கால் மிதியடி ஆக்கிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். நம்மளோட பழைய கிழிஞ்ச நைட்டி இருந்துச்சுன்னா அதை எடுத்துங்க. இந்த மாதிரி சைடில் தச்சு இருக்குல்ல, அந்த பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பக்கம் தைக்கிற வேலை மிச்சம். இப்போ நம்ம அது மேலே இந்த கால் மிதியடியை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு அதாவது உள்பக்கம் தச்சுருக்கோம்ல, அந்த பக்கத்தில் போட்டு அளவு வச்சு பாருங்கள் சரியாக இருக்கான்னு. அந்த மாதிரி நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு எந்த அளவுக்கு நமக்கு தேவைன்னு பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு மட்டும் மூணு பக்கத்துலேயும் விட்டுக்கோங்க. ஏன்னா இப்படி நம்ம மடக்கி உள்ளே தைக்கிறதுக்காக. இப்போ பார்த்துக்கோங்க, மீதியை நாம் கட் பண்ணிடலாம். இப்போ நாம் இந்த மூணு பக்கத்தை தான் தைக்க போகிறோம். இந்த ஒரு பக்கத்தை தைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இது ஆல்ரெடி தச்சிருக்குல்ல, அதனால் நான் இன்றைக்கி வந்து நல்ல மொத்தமான சீனி நூல் இருக்கும்ல, அந்த அரிசி பையெல்லாம் தப்போல்ல, அந்த மாதிரி நூல் தான் எடுத்திருக்கேன். ஊசியுமே கொஞ்சம் பெரிய ஊசி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து கால் மிதியடி வச்சு தைக்கிறோம், கொஞ்சம் அழுத்தமான ஊசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன ஊசினா உடஞ்சிரும். அதுக்காக தான் நல்லா இந்த மாதிரி மடக்கிட்டு கையாலேயே தைச்சி விட்டுறலாம். இதுக்காக நம்ம டைலரிங் கற்றுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. சும்மா ரன்னிங் தையல் தான் போட போகிறோம். அதுவும் கிட்ட கிட்ட போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி எட்டி எட்டி போட்டு தைச்சா போதும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா அந்த ஒரு பக்கம் ஃபுல்லாக தைச்சதுக்கப்புறமா கையால் அந்த சுருக்கங்களை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கார்னர் மூளை பகுதி இருக்குல்ல, அதை நல்லா மடக்கி உள்ளே வச்சு தைச்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்து கடைசியாக இந்த எட்ஜு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கேயும் அதே மாதிரி உள்ளே நல்லா மடக்கி விட்டு தச்சு போ தச்சு முடிச்சு போட்டுருங்க. இப்போ நல்லா தச்சு முடிச்சு போட்டாச்சு. கூட ஒரு முடிச்சு சேர்த்து போட்டுங்க. இது மேக்ஸிமம் பிரியாது இருந்தாலும். இப்போ இங்கே பாருங்கள், நம்மளோட மேட்டு தயாராகிடுச்சு. இப்படியே நாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் வேணாம், இடையில வந்து நம்ம ப்ளஸ் மாதிரியோ இல்லை கிராஸாவோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கிட்டோன்னா இன்னும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிரும். இப்போ நான் இடையில தான் தைக்கிறேன்.
அவ்வளோதான், தச்சாச்சு. இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா ரெண்டு கோடு தான் நடுவில் போட்டிருக்கேன். சூப்பர் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இது கிழிஞ்ச மேட்னே சொல்ல மாட்டாங்க. தூக்கி போடுற துணியையும் தூக்கி போடுற கால்மிதினையும் வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சாச்சு. இதை வச்சு நாம் அழகாக காலை துடைக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.